நம்ம niranjana Royal Designingல நிறைய வேலை வாய்ப்பு இருக்குங்க. நீங்கள் நிறைய பேர் வீட்டில் இருப்பீங்க, நிறைய பேர் வேலைக்கு போக முடியாத இருப்பீங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. நாங்கள் என்ன அறிமுகப்படுத்திருக்கோம்னா, நீங்கள் வீட்டில் இருந்தே நிறைய வேலை செய்யலாம். என்னோட நேம் ராஜேஸ்வரி. என்னோட கடை பேர் வந்து Niranjana Royal Designing. Niranjana Royal Designing Coimbatore Avinashi இடையில கருமத்தாம்பட்டியில் இருக்குங்க. என்ன நடக்குதுன்னு சொன்னால், நிறைய பேர் வேலை இல்லாத வீட்டில் குழந்தைங்களை வச்சுட்டு சம்பாதிக்க முடியும், 100 ரூபா வேணுங்க மேம் அந்த மாதிரிலாம் கேட்குறவங்க இருக்காங்க. நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்லை. உங்களுக்கு சின்ன சின்ன ஒர்க் தெரிஞ்சாலுமே நாங்கள் அதுக்கு ஐடியா கொடுத்து உங்களை நாங்கள் ப்ரொமோட் பண்ணுவோம். நம்ம நிறைய பேர் ப்ளவுஸ் போடுறோம், சுடிதார் போடுறோம். எல்லாருமே பார்த்திங்கன்னா அதிகமான ரேட்டு, நம்மளால் தர முடியாத ரேட்டுக்கு தான் தச்சிட்ருக்கோம். நாங்கள் என்ன பண்ணுறோன்னா நிறைய ஆஃபர்ஸ்லையும் வேலை வாய்ப்பும் கொடுக்குறோம். இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா வெளியில் நீங்கள் 300க்கு ப்ளவுஸ் தைக்கிறீங்கன்னா நாங்கள் 150க்கே உங்களுக்கு தைச்சி கொடுக்குறோம். இது எப்படி பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால், இப்போ நிறைய பேர் திருச்சி, மதுரை, வெளியூர்லெல்லாம் நிறைய பேர் இருக்கீங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு ஆஃபராக நாங்கள் கண்டக்ட் பண்ணியிருக்கோம். இப்போ நீங்கள் எங்களுக்கு கொரியராகவும் பண்ணலாம், இல்லை நாங்கள் வந்து உங்களுக்கு நிறைய ஆஃபர்ஸ் அங்கேருந்தே பண்ணி கொடுப்போம். நீங்கள் 10 ப்ளவுஸ் வந்து ஆர்டர்ஸ் உங்கள் வீட்டில் இருந்தே உங்கள் சுற்றி உள்ள பகுதிகளை நிறைய பேர்கிட்ட எடுத்து கொடுக்குறீங்க, அந்த மாதிரிலாம் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அந்த ஆர்டர்ஸை நாங்கள் எடுத்து நாங்களே எந்த உங்களுக்கு ஒரு ரூபா செலவில்லாத நாங்களே ஸ்டிச் பண்ணி நாங்களே கொரியர் பண்ணி மெஷர்மெண்ட்டோட உங்களுக்கு அனுப்புகிறோம். அந்த அனுப்புறதுக்கு நிறைய உங்களுக்கு அதில் ஏர்ன் பண்ணலாம். அது எப்படி ஏர்ன் பண்ணணும், என்ன பண்ணணுன்றதை நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணி விவரத்தை தெரிஞ்சுக்கலாம். நம்ம niranjana Royal Designingல பயிற்சிகள் நிறைய கொடுத்துட்ருக்கோங்க. pattern போட்டு உங்களால் தைக்க முடியும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு உண்டான ட்ரைனிங் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆன்லைன் ஆஃப்லைன் ரெண்டுத்துலேயுமே பண்ணிகிட்ருக்கோம். வீட்டில் இருந்தே ஒர்க் பண்ணுற மாதிரி ideas, நிறைய மோட்டிவேஷன்ஸ் இது எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். எந்த லெவலில் உங்களுக்கு என்ன தெரியும், ஜீரோவாக இருந்தால் கூட இங்கே வந்து நீங்கள் எல்லாமே கற்றுக்கலாம். நிறைய பெண்கள் வந்து எனக்கு ஆன்லைன் தான் வேணும் மேடம், இல்லை ஆஃப்லைன் தான் வேணும் மேடம் அப்படின்ட்டு இருக்காங்க. இவங்களுக்கு வந்து சாட்டர்டே கிளாஸ், சண்டே கிளாஸ் இதுவுமே நாங்கள் ஆன்லைன்லேயும் ஆஃப்லைன்லையுமே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் ஆன்லைனில் படிக்கிறதா இருந்தாலும் படிக்கலாம். டெய்லரிங், ஃபேஷியல்ஸ், அப்புறம் போட்டிக்ஸ் எந்த மாதிரி ரன் பண்ணணும், கார்மெண்ட்ஸ் making, இது எல்லாமே நாங்கள் ட்ரைனிங் பண்ணிகிட்டு இருக்கோங்க. இந்த ஆஃபர்ஸ் வந்து உங்களுக்கு எப்பயுமே இருக்குங்க. நீங்கள் எங்களுக்கு கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம niranjana Royal Designing அவைலபிளாக எப்பயுமே இருக்குங்க.